அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் நவம்பர் 18ஆம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன, திருக்கணிதத்தின்படி ஏற்கனவே வக்ர நிவர்த்தி சனி பகவான் பெறக்கூடிய இந்த வேளையில் வக்ரகதியில் குரு பகவான் திரும்புகிறாருங்க. முழுமையாக வாக்கியத்தின்படியும் நவம்பர் 18ஆம் தேதி முதல் குரு பகவான் வக்ரம் பெறுவது சிம்மராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானத்தில் வக்ரம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பானதாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் வக்ரம் பெற்று லாபத்தை நோக்கி நகர்கிறார். எனவே நிறைந்த தனலாபத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. கவனத்துடன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரட்டிப்பு நன்மை உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எந்த ஒரு கிரகம் அவருடன் சேர்ந்தாலும் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குரு பகவானுடன் இணையக்கூடிய கிரகத்தின் அமைப்பு மிக வலுவிழந்த அமைப்பாக இருந்தாலும் அது வலுப்பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது குரு பகவான் தனது பார்வையில் சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளை பகை கிரகமாக பார்த்தாலும் புதன், சுக்கிரன் உட்பட அனைத்து கிரகமும் சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ மட்டும்தான் குருவை பார்க்கின்றன. நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்று சொன்னால் அது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான். எனவேதான் வானியல் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவானின் ஆட்சி வீடாக தனுசு ராசியும் மீன ராசியும் பார்க்கப்படுகிறது. அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுவது கடகராசி, நீச்ச வீடாக மகர ராசி பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அவர் அதீத பலம் பொருந்திய அமைப்பில் கடகராசியில் அவரது உச்ச வீட்டில் வலம் பெறுகிறாருங்க. அதிசாரமாக தான் உச்சம் பெற்றிருக்கிறார். பொதுவாக குருவிற்கு அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் கூட இந்த தருணத்தில் அதிசாரமாக நான்கிலே, அதாவது காலச்சக்கரத்தில் நான்காம் இடத்தை குறிப்பிடக்கூடிய கடகராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. அவரது உச்ச வீட்டில் உச்சபலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நவம்பர் 18ஆம் தேதி முதல் வக்ரம் பெறுகிறாருங்க குரு பகவான். ஏற்கனவே திருக்கணிதத்தின்படி 11ஆம் தேதியிலிருந்தும் முழுமையாக வாக்கியத்தின்படி 18ஆம் தேதியிலிருந்தும் வக்ரம் பெறுகிறார். குரு பகவானினுடைய இந்த வக்ரம் உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிசார பயிற்சி திடீரென பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எப்படி ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறதோ அதே போன்று இந்த வக்ர பயிற்சி காரணமாக சற்று கவனத்துடன் இருந்தால் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். பொதுவாக குருவிற்கு அதிசார இயக்கம், வக்ர இயக்கம் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் கூட கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் உறுதியாகவே தவிர்த்து நன்மையும் முன்னேற்றமும் விரைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் கவனத்துடன் இருந்தால் அதீதமான மாற்றத்தை இந்த தருணத்தில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பகவான் வக்ரகதியில் வலம் வந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அவருடைய பார்வையின் பலம் அதீத சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் நேர்கதியில் வலம் வந்தாலும் சரி, வக்ரம் பெற்றாலும் குரு is always குரு என்று சொல்லக்கூடிய வகையில் எப்போதும் குரு குருவாக தான் இருப்பார் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் அவர் வக்ரம் பெற்றாலும் கூட அவரது சுப பார்வை மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் விருச்சக ராசி, மகர ராசி மற்றும் மீன ராசி ஆகிய ராசிகளில் விழுகிறது. மேலும் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் விழுவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிரடியாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். ஏனென்றால் பொதுவாக வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவான் இந்த நவம்பர் மாதம் முழுவதும் டிசம்பர் 20ஆம் தேதி வரை முழுவதும் கடகராசியில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவார். அதற்கு பிறகு மிக வலுவாக மிதுன ராசியில் புதனின் ஆட்சி வீட்டில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்கிறாருங்க. அதிசயமான நிகழ்வு. குறிப்பாக 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் குருவினுடைய சஞ்சார நிலையில் மட்டும் மாற்றம் ஏற்படவில்லை, அவரது சுப பார்வையிலும் மாற்றம் ஏற்படுகிறது. ஏனென்றால் பின்னோக்கி நகரக்கூடிய குரு பகவான் துலாம் ராசி, தனுசு ராசி மற்றும் கும்ப ராசி ஆகிய ராசிகளை பார்க்கிறாருங்க. இந்த தருணத்திலும் தனது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய தனுசு ராசியை பார்க்கிறார். எனவேதான் குரு பகவானினுடைய வக்ர காலகட்டம் என்பது சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நல்ல பல வாய்ப்புகள் கிடைக்கிறதோ இல்லையோ, சிரமங்கள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். இது நிச்சயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய வக்ர இயக்கமானது அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தில் நிதானத்துடன் பயன்படுத்தி கொண்டால் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. குரு பகவானின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்துவதால் பல அதிரடியான வாய்ப்புகளும் நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக தேடி வரும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகள் தோஷத்தை உருவாக்குவதால் வக்ரம் பெறக்கூடிய தருணத்தில் சிரமங்கள் ஏற்படும். ஆனால் குரு பகவான் தோஷமற்றவர். எனவே அவர் வக்ரம் பெற்றாலும் சில நல்ல வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த அளவு தருணத்தில் பெரிய அளவிலான போதிய அளவிற்கு வருமானம் இல்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. பல்வேறு வகையான சிக்கல்களுக்கு சிறப்பான தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். வக்ரகதியில் முற்பகுதியில், அதே சமயம் பிற்பகுதியில் கர்மத்தை நோக்கி நகர்வதால் சற்று கூடுதல் கவனத்துடன் உணர்ச்சி வசப்படாமல் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இந்த தருணத்தில் குரு பகவானினுடைய வக்ரம் என்பது சுப நிகழ்வுகளில் எந்த விதமான தடையையும் ஏற்படுத்தி விடாது. தோஷமற்றவராக இருப்பதால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும். பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைப்பதோடு தசாபதிகள் வலுவாக இருப்பின் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சொந்த வீடு வாங்குவதற்கான நல்ல யோகமும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் குரு பகவான் மிக வலுவாக வக்ரம் பெற்றாலும் கூட அவரது பார்வை பல இடங்களை வலுப்படுத்துகிறது. குறிப்பாக யோகஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. விற்பனை அதிகரிக்கும் இந்த தருணத்தில் பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மத்திய மாநில அரசின் உதவிகள் உங்களை தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கு அடித்தளமிடுகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் பெரிய அளவிலான காரிய தடைகளை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ள முடியும். சிறு முயற்சி கூட சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் கலைத்துறையில் உங்களது திறன் மிகப்பெரிய அளவில் வெளிக்கொணர்வதோடு அதன் மூலம் லாபத்தை பெறக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். அரசியல் சார்ந்த பணிகளில் நட்புடன் சில நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உண்டு. இதுவரை இல்லாத அளவிற்கு விறுவிறுப்பாக தேர்தலை நோக்கி அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. மாணவர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கக்கூடிய வகையில் அவர்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களும் மற்ற விஷயங்களும் சாதகமாக அமைய போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகளும் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள சாய்பாபா சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களுடைய வாழ்வில் குறிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான முதன்மையான யோகம் உறுதியாக கிடைக்கும்.